இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டருடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமான டஃபே இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சிக்கலாம், சம்பளம் என்னவாக இருக்க போது, என்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்ற தகவலை பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான வேக்கன்சிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த எம்என்சி நிறுவனத்துடைய சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்டைஃபண்ட், அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 17,000 வரைக்கும் உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தாம்பரம், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், வண்டலூர், எஸ்பி கோயில், செங்கல்பட் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கும் இந்த நிறுவனத்துலேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சேஃப்டி ஷூவும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டு தான் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த எம்என்சி நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகர், இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். Thank you friends.